காரு காரு கேக்குறாரு.
காரு நான் போய் வாங்க.
கேக்குறாரு அவரு.
கார் யாரு வாங்குறது? அத்தனை கேட்க சொல்லு. அவர் வாங்கி கொடுக்கணும், நாங்க கொடுக்கணும் சீரு.
ரத்னம் யாரு?
நீங்க
ரத்னா.
சரியாடா? அது அப்படியே அப்பா குளிக்கிறா.
தண்ணிக்குள்ளேயே போயிட்டாமா.
அந்த மீன் வந்து அந்த செஜுவ ஒரு கடியாத கடிச்சா பரவாயில்ல, கடிக்க மாட்டேங்குது. ஓடுறது உள்ள 4 கிலோ மீன் இருக்குதா ஒத்து.
வீடு ஒருத்தர் இருக்காங்கல்ல, அந்த வீடு தான் அந்த வீடு.
எங்க வந்திருக்கான்? இப்ப எல்லாரும் எதுக்கு வந்திருக்கான் தெரியுமா? இந்த வயலுக்கு மாடு வருதான், காவலுக்கு வந்திருக்கான்.
காவலுக்கு இத்தனை பேரா?
ஆள் வந்தா பத்தாது, பேச்சு துணைக்கு இவங்கெல்லாம்.
நாலு பக்கம் மாடு வந்துச்சுன்னா?
மாடு வந்து தின்றுருந்தா கூட ஒரு அரை மூட்டை நெல்லுக்கு தின்றுருக்காது. 2-3 மூட்டை நெல்லுக்கான சாப்பாடுக்கு செலவு வச்சாச்சு.
அது சரி.
2 கிலோ சிக்கன், 1 கிலோ மட்டன், மீன் வேற.
சாப்பிட்டு காலி பண்ணியாச்சு.
காலி பண்ணியாச்சு. அதுக்கு மாடே தின்றுருந்தாலும் கூட பாவம் கொஞ்சம் தான் தின்றுருக்கோம்.
அப்படியா? சரி, அப்பனா விடுங்க, எல்லாரும் வாங்க வீட்டுக்கு போவோம்.
ஹலோ, நாங்கள் இன்றைக்கி எங்களோட அந்த என்டையர் டேயே இந்த நெல் வயலில் தான் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணோம். பசங்க நிறைய விஷயத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கட்டும்னு சொல்லி தான் இங்கே கூட்டிகிட்டு போனது. பட் அவனுங்களுக்கு எப்படி இருந்துச்சோ தெரியலையோ, எனக்கு பயங்கர சூப்பராக இருந்துச்சு. I had so much fun. அந்த இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்ன அப்படின்னா, அங்கே நான் ஒரு பாட்டியை மீட் பண்ணேன். அதாவது நான் பிறந்த ஊருக்கும் அவங்களுக்கும் நல்ல ஒரு தெரிஞ்ச இடம். அங்கே ஒரு ஆளை சொல்லி உனக்கு தெரியுமான்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. எனக்கு நிஜமாவே தெரியவே தெரியலை. நான் அதிகமாக அங்கே இல்லை அப்படிங்கிறனால எனக்கு தெரியல. பட் அவங்களால அதை திரும்ப திரும்ப என்கிட்ட, அட உனக்கு அவங்கள தெரியலையா தெரியலையான்னு சொல்லிட்டு என்கிட்ட திரும்ப திரும்ப நாள் ஃபுல்லாக கேட்டே இருந்தாங்க. அதாவது எப்படின்னா, அவங்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு நான் அங்கேயே இருந்தும் எனக்கு தெரியலே அப்படின்னு சொல்கிறது அவங்களால ஏற்றுக்கவே முடியல. அதனால் என்ன நல்லா 2 குத்தெல்லாம் கூட குத்தி உனக்கு இந்த இவங்கள தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பயங்கர ஃபன்னாக இருந்துச்சு. பட் ரொம்ப ஸ்வீட்டான பாட்டி. எனக்கு அவங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருச்சு, எனக்கும் தான். அன்றைக்கி ஃபுல்லாக என்னை ரொம்ப கொஞ்சி கொஞ்சி பேசிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் அந்த வயலுக்கு போகும்போது இங்கேருந்தே ஒரு கயிற்று கட்டில் எடுத்துகிட்டு போயிட்டோம். அங்கே ஃபுல்லாக போட்டு ரிலாக்ஸ் பண்ணலாங்கிறதான். அந்த போகிற வழியெல்லாம் அந்த பாட்டி கூட என்னெல்லாம் பேசிட்டு போனோம், எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் தூங்கிட்டு இருப்பேன். பார்சல் பண்ணிடுங்க. அடி வாங்கிடாம போங்க பேசாம.
அவரை விடுங்க. இப்போ லைட்டா அதை தூக்குவேன், கொஞ்சம் தாங்கி பிடிங்க.
இங்க பாத்தீங்களா எப்படி நிழலுக்கு எதுன்னா என்னமோ பல்லாக்குல வச்சு தூக்கிட்டு போற மாதிரி பல்லாக்குள்ள வச்சு கூட்டிட்டு போறாரு. என்ன
எப்படின்னு தெரியுமாங்க உங்களுக்கு? பொண்டாட்டிக்கு வெயில் அடிக்க கூடாதுன்னு கொடை பிடிக்கிறதுக்கு பதிலா இதுனா நிறைய வெயில் அடிக்காதுல.
அப்படி இல்ல, இப்படியே வச்சு தலையில மாத்தி விடுறதுக்கு மாத்தலாம்னு பார்த்து முடியல. போச்சு பின்னாடி.
டேய் ஆயா ரத்னத்தை கேட்டு வந்துட்டாங்கடா.
அது இன்னைக்கு விடாது, உங்களை விசாரிக்கிறக்காண்டியே வரும்.
இன்னைக்கு கேமராமேன் மாட்டினாங்க, அவ்வளவுதான்.
ஐயா வருவேன், ஐயா போச்சு போங்க.
இல்லங்க எந்த ஊருன்னு கேட்டுச்சு.
கீழே இருந்துச்சுங்க, கீழே இறங்கிச்சு.
எந்த ஊருன்னு கேட்டுச்சுங்க. கள்ளம்பட்டின்னு சொல்லிட்டேன். அந்த பொம்பளை எந்த ஊரு? அது கொண்டப்பட்டி.
செத்ததோட
ஏய் மாசா வராங்கடா.
இப்படி போவாங்க.
அது ஸ்பீடா பாத்தீங்களா?
கேமரா கொடுங்க உங்களை. நீங்க
ஏங்க
ஆயா எனக்கு ரத்னத்தை சத்தியமா தெரியாது.
அவங்களுக்கு நிலம் தானே ஒரு ஏக்கரு. என் மகளுக்கு இது அது
சரி ஆயா,
ரோட்டு ஓரத்தில்.
சரி சரி
இது ரோடு, இது எங்கே அங்கே கிடக்கு. பத்தாக்காய மகளுக்கு
போதும்.
எந்த ஒரே மகதானா?
அவளுக்கு அங்கே சென்னாக்காயா ஒரு ஏக்கர் கிடக்குது.
ஒரே மகன்
ம்
என் மகளுக்கு இது கிடக்குது.
இல்ல.
மகளுக்கா பேத்திக்கா? மகளுக்கா பேத்திக்கா?
என் பேத்தி தான் வாங்குவான்.
வாங்குவா.
சரி போங்க. அது இல்லாத அப்படி போச்சேன்.
ஆயா ரத்னம் யாரு? ரத்னம் யாரு?
நீங்க
ரத்னம்
சரியாடா? அது அப்படியே அப்பதான் சிரிக்கிறான். ஆமா,
அம்மா இவ்வளவு நேரம் பேசிக்கிற நேரத்துக்கு எனக்கு எழுதாங்க, இவ்வளவு நேரம் பேசிக்கிற நேரத்துக்கு எனக்கு எழுதாங்க, எனக்கு எழுதா.
நான் வாரு அம்மா கண்ணு தெரியுது வாரு. தாத்தா என்ன கிடக்குது அள்ளிக்கிடுவாங்க. கருந்தாளுக்கு வந்த உடனே உங்களுக்கு இல்லாம அப்பதான் இருக்கு, எல்லாம் தான் வேணும்.
அள்ளிட்டு போவா. ம்
அத்தா பிள்ளைக்கு நல்லா இருக்கும். தாத்தா
உங்களுக்கு சீர் கொண்டாந்ததா? உங்களுக்கு சீர் கொடுத்ததா?
ஆமாம்மா, அந்த அங்கே கிடக்குல கீழே அது இப்போ போட்டேன்.
அங்கடக்கா இது இல்ல,
அங்கே கிடக்குது. என் மகளுக்கு எப்படி கொண்டாந்து கொடுத்துருக்குறோம்?
ஒண்ணு கூட கொண்டாடலன்னு சொல்றாங்க.
யாரு
இந்த அவங்க சொல்றாங்க.
சொல்லுப்பா.
நிறைய உணவு.
அந்த அவங்க உங்க பேத்தி சொல்லுது, எங்க ஆயா ஒன்னோட கொடுக்கலன்னு சொல்லுது.
தாத்தாட்ட போய் கேளுங்க. உங்க வீட்டு ஒரு விளக்கு
உங்க பேத்திக்கு எவ்வளவு கொடுத்தீங்க நீங்க?
அப்ப கொழுப்ப பாருமா,
பேத்தி
பாத்தீங்களா?
அம்புட்டு பாத்திரம் ரெண்டு உள்ளக்கு நகை ஓட்டம், கால் கொலுசு, தோடு,
இப்படி சொல்லாமா? ம் ம் காது கோளுக்கு தோடு,
இப்ப
நகை.
கழுத்துக்கு செயின்.
காரு
தாத்தா ஒரு தங்கச்சி செத்தவ வாயா
ஆ
காரு கொடுத்தீங்களா நீங்க?
காரு காரு கேக்குறாரு, பேத்தி கேக்குறாரு அவரு.
காரு நான் போய் வாங்க மாட்டேன். கார் யாரு வாங்குறது? அப்பனை கேட்க சொல்லு. அவர் வாங்கி கொடுக்கணும், நாங்க கொடுக்கணும் கொடுக்கணும். சீரு
இதே எங்க ஆயாளுக்கு சீர் கொடுத்த கேட்டு பாத்துக்கோங்க எல்லாரும்.
தோப்பே ஆயாக்கு சீர் கொடுத்த நிலமா. ஆயா கொடுத்தது என்ன?
ஆயாவே மகளுக்கு கொடுத்த சீர்.
ஆயா மகளுக்கு கொடுத்த.
மாட்டுக்கிட்ட.
விட்டுது விடு.
இதை தாண்டிடுதா மாடு?
ஆமா, இல்ல இந்த முள்ளு இங்க பாரு.
இங்க பாருங்க, ஆயா தவி போறத.
இங்கிட்டுலாம் முள்ளு, இங்கிட்டு முள்ளு அடைச்சிருக்கோம்ல.
கேட்கடா ஐயா எப்படி வருதுன்னு.
அம்மா அங்கிட்டு போய் எங்களை எடுமா.
ம், தாண்டுங்களா.
ஆமா,
வாடா.
இப்ப நான் தாண்டறதை எடுங்க வீடியோ.
அப்படியே ரெண்டு இப்போ விழுதாக எடுங்க.
பாத்தீங்களா கிளவி எவ்வளவு ஸ்பீடா இருக்குன்னு.
ஏறுடா ஏறுடா, புரியுடா.
இல்ல இல்ல, அப்பதான் உங்களை எடுக்கிறேன்.
அப்புறம் எப்படி பறவை வர்றது?
நம்ம பாட்டி வீட்டிலே பார்த்துட்டு பேசிட்டு வீட்டிலேருந்து கயிறை கட்டில் எடுத்துட்டு வயலுக்கு நடந்து வந்துட்டு இருந்தோம். ஒரு டைமுக்கு அப்புறம் மாமா சூறாம்பழம் பறிக்கிறதுக்காண்டி போகிற பாதை இல்லாமல் சைடில் போயிட்டு இருந்தாங்க. அங்கேருந்து அது பாதை இல்லை அப்படின்னு நம்ம தப்பான பாதையில் போகிறோமோன்னு சொல்லிட்டு பதட்டத்தில் கத்திட்டு வந்தாங்க. பழம் தானேன்னு சொல்லிட்டு கை ஃபுல்லாக பறிச்சு கொண்டு வந்து பயங்கர பாசமாக கொடுத்தாங்க. சீதாவோட அப்பா என்னன்னா வயலுக்கு வந்ததும் மீனெல்லாம் எடுத்து நான் வீட்டில் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்துட்டு நீங்கள் இங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டாங்க. நம்மளுக்கு முட்டை மீனெல்லாம் க்ளீன்லாம் பண்ணி வீட்டுக்கு கொடுத்து விட்டாங்க. அப்படி பயங்கர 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 பாசமாக பார்த்துட்டாங்க. பசங்கள்லாம் வரப்பில் நடக்க விட்டதுமே புதுசாக இருக்கும். மேலேயும் கீழே டப் டப்புன்னு விழுந்து எந்திரிச்சு ஓடி நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணி விளையாடிட்டு இருந்தானுங்க.
என்னப்பா பண்ண முடியும்? மண்ணெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. இங்க பாருங்க பிரஜு எடுக்கிற வீடியோவை.
விட்டுரு விட்டுரு.
இதுல அத்தனை பேர் உட்கார கட்டு தாங்குமா?
தாங்கினாலும் தாங்கலைனாலும் இன்னைக்கு உட்காந்துருவோம் விடுங்க.
இல்ல கீழே இடம் இருக்கும், அங்கிட்டு உட்காந்துக்கலாம் வாங்க.
வேலியை தாண்டலாமா? ஆ, உங்களை மாதிரி ஆளுக்கு தான் வேலியே போட்டிருக்காங்க.
ம் அம்மா பிள்ளைய பார்த்துக்க. சூறாம்பழம் சூறாம்பழம் முடிங்க.
சாப்பிட்றதாம்மா? அம்மா சாப்பிட்றதா?
அங்கேருந்து உரசி கரைசி எல்லாம் வந்து அங்கே கொண்டாடுவான். ம் சமைச்சு சாப்பிட்றதுக்கு மட்டும்.
ஏங்க
எல்லாம் உனக்கு சரி செஞ்சு கொடுத்துடணும்.
அதுக்கு பச்சை முட்டையை வாங்கிட்டு வராம முட்டை பப்ஸ் வாங்கிட்டு வர சொன்னேன்.
ம். ஆ பரவாயில்ல.
அதே பார்த்தா அவங்க முட்டை
சமைக்கவே வேணாம், அப்படியே வாங்கிட்டு வந்து சாப்பிட்றது அதோட சரி.
இப்ப வயல்ல சமைக்கலாமா?
வயலில் சமைக்கலாம்.
சரி வாங்க,
நாளைக்கு வேணா பண்ணுவோம்மா அந்த மாதிரி மீனை பிடிக்கிறோம்.
நாளைக்கு
மீன் பிடிப்போம், அதான் நல்லா இருக்கும்.
நாளைக்கு காலையில வந்துருவாங்க.
ஆத்தா ஒரு மீனெல்லாம் 5 கிலோ இருக்கும்.
அம்மா அம்மா நீ மீன் பிடிக்க கரெக்டாக பாம்பா இருக்கணும்.
தூக்கி இப்படி
பாம்பா.
கிளம்பலாம் 5 மணிக்கு.
இல்லப்பா, நான் சப்பாய் பண்ணி வைக்கிறேன், நீங்க கொண்டு போய் அங்க குழம்பு வச்சுக்கோங்க.
சரி உங்களுக்கு எங்களுக்கு நாங்கள் கிளம்பிடுவோம்.
அது அங்கே குழம்பு வச்சுருக்கீங்களா?
பண்ணி வைக்கிறேன்.
உரசி மஞ்சப்பொடி போட்டு உப்பு போட்டு வைக்கிறாங்களா? நீங்க வாங்கிட்டு போய் குழம்பு வச்சுக்கிறீங்களா?
ம் இல்லை வேணாம் வேணாம் வேணாம்.
ஏன்
உங்களுக்கு எல்லாம் ரெடி பண்ணி தரும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்லை இல்லை வேணாம்.
அம்மா மீனுதா?
இல்லை வேணாம் வேணாம்.
ஏன்பா வேணாம்ப்பா.
ஏங்க எங்களுக்கு காலையில மீன் குழம்பு வச்சுட்டான்.
இந்த மீன் குழம்பு நாங்க எப்படி தீர்க்க முடியும் சொல்லு?
என்ன வேணுது உங்களுக்கு?
இந்த மீன் குழம்பை எப்படி தீர்க்க முடியும்?
இல்லை எங்களுக்கு நாளைக்கு நாங்கள்.
இது யாருக்குது?
தெரியல போ, நான் வரட்டு. சே
ஆள் தெரியாம தெரியாம காட்டுக்குள்ள இருக்கீங்க. வேணத்துல ஹெலிகாப்டர்ல ஆள் வராங்க, அதை காமிக்கிறேன். எடுத்துக்க வேண்டியதா.
வரணும் காப்பாத்து.
தூக்கிரு தூக்கிரு.
வரணும் தூக்கிட்டாரு.
நானும் உங்க வரோம். நீ விட்டுறாதீங்க. உட்காருங்கடா ஃபர்ஸ்ட், உட்காரு.
சூறாம்பழம் சூறாம்பழம்.
அங்க வேற அவ போறத என்னைய தான் சொல்றாங்க மாமா.
நீங்க தான் வரணுமா? வாங்கங்க.
நான் வரேன் ஆயா, உங்களை சூறாமலை புடுங்கிட்டு வரேன். வரேன் ஆயா.
பாத்தீங்களா, 2 நாளைக்கு இருந்தீங்கன்னா அந்த வாய்ஸ் வந்துரும்.
சாப்பிடுறதா சாமி?
கொஞ்சம் நாளா இது சும்மா
இனிக்குமா?
நல்ல ஒரு மண்ண
இழந்த பழமா இருக்கு. நான் அவ்வளவுதானா?
போடு.
வந்துட்டே இருக்கா பாருங்க. உங்களை விடல. கொட்டையை கீழே போட்டுரு.
போயிடாங்க.
மாமா அவனுக்கு வேணுமா கொடுங்க. உளுந்து.
சோடையா அங்க இருந்து சவுண்ட் வருவாங்க. சோட சோட.
இங்க ஒரு ஆயா இருக்காங்க.
உட்காந்து
இப்ப இருக்குது போய்.
சூப்பரா இருக்கு.
பாருங்க.
என்ன உள்ள ஒண்ணுமே இல்ல.
அதே சோடான்னு சொல்லுச்சுல.
ஓ அப்படின்னா காலியா?
ஆமா.
சோடையா போச்சா?
பிஞ்சாவும் இருக்கு, சோடையாவும் இருக்கு. ஏங்க அப்படி எங்க எல்லாத்தையும் ஒரு போட்டோ எடுங்க.
தாண்டா அரிசி தெரியும்ல? இதுலதான் சாமி அரிசி வரும்.
இதுதான் அரிசி.
நம்மளும் இவங்கள மாதிரி காமிக்காம இருந்துச்சு அப்புறம் அரிசி எந்த மரத்துல வருதுன்னு கேட்டுருவானுங்க.
அரிசி அந்த ஆள் உசுரோட இருக்கையில
மயில் காவலுக்கு அம்மா உட்காந்துருக்க.
மாடு
கடுமையா வேலை பார்த்துட்டு வரீங்க.
நல்லா தான் இருக்கு, ஜாலியா இருக்கு உள்ள போனா.
சகதி சகதியா இருக்கும் சாமி.
ஆமா,
செருப்பு இல்லாம போலாம் நீ.
செருப்பு உள்ள போய் சிக்கிக்கும்.
நீ வச்சுக்க, அவன் ரெண்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு மூணு அக்கால கட்டி
தாத்தா இதான் தெரியும் எனக்கு.
நீ வச்சுக்கடான்னு
ஏப்பா மீன் பிடிக்கிறதுக்கு கல்ல போட்டு மீன் பிடிக்கலாம்னா?
தண்ணி உள்ள நீர் உள்ள மேல வந்துரும்.
டேய் நாளைக்கு பிடிக்கலாம்டா. இப்படி போட்டேன்னா மீன் ஃபுல்லா கல்ல சாப்பிட்டுரும். அப்புறம் மீனுக்கு வயிறு ஃபுல்லாயிரும்.
அப்பதான் நல்லா பெருசா இருக்கும்ல.
என்ன சொல்லும்?
காப்பாத்துறத எடுங்க, காப்பாத்துறத எடுங்க சேர்த்து. வரணும் காப்பாத்துப்பா.
என்னப்பா என்ன சொல்லுப்பா?
மேல தூக்கி
காப்பாத்துங்க.
வரணும் காப்பாத்து.
தூக்கிரு தூக்கிரு.
வரணும் தூக்கிட்டாரு.
டேய் விட்டுறாதீங்க, உட்காருங்கடா ஃபர்ஸ்ட்.
நல்லா இருக்கும் எல்லாரும் நல்லா எப்ப பார்த்தாலும்
ஏன் எனக்கா ஆயா என்ன சூறாம்பழம்
அங்க வண்டிகள் நிறைய கொடுத்துருக்காரு.
வச்சுன்னு வர மாட்டிய நல்லா பார்த்தாலும்.
ஏன் ஏன்
ஐயா ஐயோ.
இதுதான் வேலை அதுக்கு.
உங்களை பார்க்க வரேன், அதுக்கப்புறம் நீங்க எப்படி என்னை பாப்பீங்க?
பார்க்குறவங்ககிட்ட எல்லாம்.
உங்க இருக்கும்போது நிறைய பார்க்க வரேன்.
அந்த ஓட்டு இருக்குது, அந்த கோயில் கட்டடம்.
நேத்து ஒரு வீடு காமிச்சிங்களா, ஆயா வீடா?
இல்லை இல்லை, அந்த கோயில் கட்டடம் இருக்குது, அந்த ஓட்டு கூட்டு அதுதான்.
ஆமா ஆமா,
அந்த ஆறு இருக்குதா, நான் ஒன்று தான் இங்கே இருக்குது. எங்கள் வீடு வீடாக போட்டு வந்துட்டு இருக்கு, அங்கிட்டு கிடக்கு.
இங்க இருக்க வேண்டியதானே?
இன்னும் ஒத்த இல்லை, அவங்க போயிடுவாங்க.
ம், அங்கேயும் ஒத்தையா தானே இருக்கீங்க?
இவங்க வந்து நான் அங்கே.
சரி வரோம்.
ஆயா டாடா.
டாட்டால சொல்லுங்களா?
நாங்க பிரஜுக்கு.